சஹாபா பெருமக்களை ஏன் நாம் பின்பற்ற வேண்டும் என்றால், இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய தஃப்சீரில் கூறுகின்றார்கள், இந்த சஹாபா பெருமக்களை பற்றி அல் ஃபத் எனும் அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு வசனம், லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன் இஸ் யுபாயிஊனக தஹ்த அஷ்-ஷஜரா ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம். அல்லாஹ் நன்கு அறிந்தவன் இந்த சஹாபா பெருமக்களுடைய உள்ளங்களில் எது இருக்கின்றது என்று அல்லாஹ் நன்கு அறிந்தவன். எதை அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்றால், இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், மினஸ் சித்கி வல் வஃபாஇ வஸ்ஸம்இ வத்தாஅ. சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பாருங்கள். அவர்கள் உண்மையானவர்கள், அவர்கள் நேர்மையானவர்கள், அவர்கள் ஒருபோதும் அசத்தியத்தின் பாதையை அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. அவர்களுடைய வாழ்க்கை அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் அல் ஹக் எனும் அந்த சத்தியத்தின் பால்தான் அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். மேலும் அவர்களுடைய வாழ்க்கையின் ஒரு மிக சிறந்த சிறப்பு அம்சம் என்னவென்றால், அவர்கள் முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்கள். நம்மிடம் இருக்கின்றதா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.